கருணாநிதி சிலையில் ஐந்து லிட்டர் கருப்பு பெயிண்டை ஊற்றிய எழுபத்தி ஏழு வயது முதியவர் விசாரணையில் கூறிய திடுக்கிடும் தகவல். வணக்கம் நண்பர்களே. நாட்டில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தங்களது முன்னாள் தலைவர்களின் பெயர்களை சாலைகளுக்கு வைப்பது, அவர்களின் சிலைகளை சாலைகளில் ஆங்காங்கே வைப்பது என்பதை அத்தனை அரசியல் கட்சிகளுமே முக்கிய வேலையாக செய்து வருகிறார்கள். அந்த வகையில் திமுகவின் முன்னாள் தலைவர் கருணாநிதி சிலையை மு க ஸ்டாலின் முதலமைச்சரானதிலிருந்தே நாடு முழுக்க வைத்து வருகிறார். எந்த ஒரு சாலையை பார்த்தாலும் உடனே அதற்கு கருணாநிதி பெயர் வைத்து விடுகிறார். இந்த நிலையில்தான் சேலம் அண்ணா பூங்கா அருகில் கருணாநிதிக்கு வைக்கப்பட்டுள்ள பதினாறு அடி உயர வெண்கல சிலை மீது ஒரு எழுபத்தி ஏழு வயது முதியவர் கருப்பு பெயிண்டை ஊற்றியிருக்கிறார். இந்த செய்தி அறிந்த திமுகவினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த போது சிசிடிவி கேமரா ஆதாரத்தின் மூலம் அந்த எழுபத்தி ஏழு வயது முதியவரை கைது செய்துள்ளார்கள். அப்போது அவரது பெயர் விஸ்வநாதன், வயது எழுபத்தி ஏழு என்பது தெரிய வந்திருக்கிறது. அதோடு அவர் காது மூக்கு தொண்டை சிகிச்சை மருத்துவராம். அதையடுத்து அவரிடத்தில் கருணாநிதி சிலை மீது கருப்பு பெயிண்டை ஊற்றியது ஏன் என்று போலீசார் விசாரணை நடத்திய போது, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் பசி பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் திமுக ஆட்சியில் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து மக்களை போதைக்கு அடிமையாக்கி வருகிறார்கள். இதிலிருந்து மக்களை காப்பாற்ற யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையே, ஆளாளுக்கு ஊழல் மட்டுமே செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கட்சியின் ஆட்சியில் கருணாநிதிக்கு இவ்வளவு பெரிய சிலை தேவையா என்று தோன்றியது. இந்த சிலையை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மன அழுத்தம் அதிகமானது. அதனால் தான் ஐந்து லிட்டர் கருப்பு பெயிண்டை வாங்கி வந்து அந்த சிலை மீது ஊற்றினேன் என்று கூறியிருக்கிறார். அவரது அந்த நியாயமான காரணத்தை கேட்ட காவல்துறையினர் அவர் மீது மேற்கொண்டு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இனிமேல் இதுபோன்று செய்யாதீர்கள் என்று சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். ஆனால் அவர் சொன்ன காரணத்தை கேட்டு அந்த காவல் நிலையத்துக்கு சென்றிருந்த திமுக நிர்வாகிகள் அவருக்கு திமுக ஆட்சியின் என்ன சாதனைகளை சொல்வது என்று தெரியாமல் வாயடைத்து நின்றுள்ளனர். அடுத்த செய்தி. கோதாவில் குதித்த மதுரை உயர்நீதிமன்றம், திமுகவுக்கு போடப்பட்ட அதிரடி தடை உத்தரவு. நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியத்தின் தீர்ப்பால் ஆட்டம் கண்ட மு க ஸ்டாலின், பீதியில் திமுக நிர்வாகிகள். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்து கோவில் வருமானங்களை கோவில் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்தாமல் அதை எடுத்து கல்லூரி கட்டுவது, வர்த்தக மையங்கள் கட்டுவது என்று செலவு செய்து வருகிறார். ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை விதிகளின்படி சட்டப்படி கோவில் வருமானங்கள் கோவில்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று சட்டத்திட்டம் உள்ளது. ஆனால் திமுகவை பொறுத்தவரை இந்து கோவில் வருமானத்தை சூறையாடுவதையே தங்களது வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். சமீபத்தில் கூட கோவில் வருமானத்தை கொண்டு கல்லூரி கட்டி வருவதாக ஒரு புகார் எழுந்தது. அந்த விவகாரம் தற்போது மதுரை உயர்நீதிமன்றத்தில் எதிரொலித்திருக்கிறது. அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு முத்து மாரியம்மன் கோவில் வருமானம் மற்றும் கோவில் நிலங்களை இந்து சமய அறநிலையத்துறை மட்டுமின்றி சில திமுக புள்ளிகளும் அபகரித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. குறிப்பாக கோவில் நிலங்களை திமுக புள்ளிகள் ஆக்கிரமித்து அதிகாரிகள் மூலம் தங்களது பெயருக்கு மாற்றிக் கொண்டு வருவதாக ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
இந்த நிலையில்தான் ராதாகிருஷ்ணன் என்கிற நபர் இது குறித்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் கோவில் வருமானம் மட்டுமின்றி கோவில் நிலங்களும் திமுக புள்ளிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் புகார் கொடுத்தால் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. ஆறு மாதங்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட புகாருக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் கிடப்பில் போட்டுவிட்டார்கள். அதனால் நீதிமன்றம் கோவில் வருமானம் மற்றும் நிலங்களை பாதுகாப்பதற்கு உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை வைத்திருந்தார். இந்த மனுவை நேற்று விசாரித்த மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் கோவில் நிலங்களை அரசியல்வாதிகளிடமிருந்து உடனடியாக மீட்க வேண்டும் என்று இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஒரு அவசர உத்தரவு போட்டுள்ளார். குறிப்பாக இந்து கோவில் நிலங்கள் யார் யார் மூலம் பராமரிக்கப்பட்டு வருகிறது, தற்போது நிலங்களை ஆக்கிரமித்துள்ள நபர்கள் யார் யார் என்பதை உடனடியாக கண்டறிந்து அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ள நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம், இந்து கோவில் வருமானங்களை இந்து கோவில் நிகழ்ச்சிகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஆனால் சமீப காலமாக கோவில் வருமானத்தை கல்லூரி மற்றும் வணிக வளாகங்கள் உள்ளிட்ட பல கட்டிடங்கள் கட்டி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுபோன்று செய்வது அறநிலையத்துறை சட்டத்துக்கு எதிரானது. எக்காரணம் கொண்டும் கோவில் வருமானத்தை அதற்கு சம்பந்தம் இல்லாத துறைகளுக்கு செலவு செய்யக்கூடாது. குறிப்பாக ஆளும் அரசே இதுபோன்ற ஒரு தவறான முன்னுதாரணமாக இருப்பதோடு நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு எதிராக செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. அதனால் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இதுவரை கோவில் வருமானங்கள் வேறு எந்தெந்த துறைக்கு செலவு செய்யப்பட்டுள்ளது என்பதை நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க வேண்டும். அப்படி செலவு செய்யப்பட்ட தொகையை குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் தமிழக அரசிடமிருந்து மீட்க வேண்டும் என்றும் ஒரு ஆணை போட்டுள்ள நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியன், கோவில் நிலங்களையும் அரசியல் புள்ளிகளிடமிருந்து அறநிலையத்துறை உடனடியாக மீட்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள முக்கிய கோவில்களில் எவ்வளவு நிலங்கள் உள்ளன, அந்த நிலங்கள் யார் யாரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது, அதில் நிலங்களை அபகரித்துள்ள நபர்கள் யார் யார் என்பதை பட்டியலிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீட்கப்பட்ட நிலங்கள் குறித்து நீதிமன்றத்திற்கும் இந்து சமய அறநிலையத்துறை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியன் ஒரு அதிரடி தீர்ப்பளித்துள்ளார். சமீபத்தில் தான் இந்து கோவில் வருமானத்தை எடுத்து கல்லூரி கட்டியதாக மு க ஸ்டாலின் பெருமை அடித்துக் கொண்டார். ஆனால் இப்போது கோவில் வருமானத்தை கோவில் சம்பந்தப்பட்ட செலவுகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று நீதிபதி தடை உத்தரவு போட்டிருப்பது திமுகவுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதோடு இந்த விவகாரம் நீதிமன்றம் வரை சென்று விட்டதால் தமிழகம் முழுக்க தங்களது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கோவில் நிலங்களை அபகரித்து வைத்துள்ள திமுக நிர்வாகிகள் கடும் பீதி அடைந்துள்ளனர். அடுத்த செய்தி, இவ்வளவு அசிங்கம் தேவையா? விசிகா கம்யூனிஸ்டுக்கு அழைப்பு விடுத்த எடப்பாடி. தற்போது தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து வரும் எடப்பாடி பழனிசாமி சிதம்பரம் தொகுதியில் பேசும்போது திமுக கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சிகளை அக்கட்சி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வருகிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியின் thirumavalavan திருச்சியில் மாநாடு நடத்த தயாரான போது திமுக அதற்கு அனுமதி கொடுக்க மறுத்துவிட்டது. அதே போலதான் கம்யூனிஸ்ட் கட்சி விழுப்புரத்தில் மாநாடு நடத்த அனுமதி கேட்ட போதும் கொடுக்கவில்லை. இந்த கட்சிகளின் கொடி கம்பங்களை திட்டமிட்டே திமுகவினர் சாலைகளிலிருந்து அகற்றி வருகிறார்கள்.
அந்த அளவிற்கு கூட்டணி கட்சிகளை வளரவிடவே கூடாது, அவர்கள் தங்களது கொத்தடிமைகளாகவே இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் திமுக செயல்படுகிறது. இந்த அளவுக்கு அவமானப்பட்டு அந்த கூட்டணியில் விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்க வேண்டுமா? நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு வாருங்கள், உங்களுக்கு ரத்தின கம்பளம் விரித்து வைத்திருக்கிறோம் என்று பேசியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அதோடு நேற்று முன்தினம் ஒரு நிகழ்ச்சியில் திமுகவிற்கு விழும் நான்கு ஓட்டுகளில் ஒரு ஓட்டு விடுதலை சிறுத்தை கட்சியின் ஓட்டு என்று மு க ஸ்டாலின் முன்னிலையில் பேசியிருந்தார் thirumavalavan. இதற்கு முக்கிய காரணம் இந்த முறை விசிகாவுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் தர வேண்டும் என்பதை முன்வைக்கவே இப்படி பேசியிருந்தார். அந்த அளவுக்கு தற்போது திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் கூடுதல் தொகுதி கேட்டு அல்லோல்பட்டு வருகிறார்கள். இன்னொரு பக்கம் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்றும் கூறி வருகிறார்கள். ஆனால் மு க ஸ்டாலினோ எதற்குமே செவி சாய்ப்பதாக இல்லை. கூடுதல் தொகுதியும் தரமாட்டேன், ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு தரமாட்டேன் என்பதில் விடாப்பிடியாக இருக்கிறார். ஆனபோதும் அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளால் வெளியே வர முடியாமல் தடுமாறி கொண்டு வருகிறார்கள். என்றாலும் அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்றால் அங்கு பாஜக இருப்பதால் வர தயங்கும் திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகள் விஜய் மீது நம்பிக்கை இல்லாமல் அந்த கூட்டணிக்கும் செல்லாமல் மு க ஸ்டாலின் எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வர முடியாமல் தங்களது ஆதங்கத்தை மேடைகளில் கொட்டி தீர்த்து கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் தான் நீங்கள் இவ்வளவு அசிங்கப்பட்டும் நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்க வேண்டுமா என்று அழைப்பு விடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கு அவர்கள் எத்தகைய பதில் கொடுக்க போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
விஜய் கட்சியின் கொடிக்கு சிக்கலா? நோட்டீஸ் அனுப்பிய சென்னை உயர்நீதிமன்றம். நடிகர் விஜய் தனது கட்சியின் தமிழக வெற்றி கழக கொடியை அறிமுகம் செய்த போதே பகுஜன் சமாஜ் கட்சியினர் தங்களது கட்சியின் லோகோவான யானையை விஜய் பயன்படுத்தியிருப்பதாக எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதையடுத்து தேர்தல் ஆணையத்திற்கும் போனார்கள். ஆனால் தேர்தல் ஆணையமோ கட்சியின் கொடி விவகாரங்களில் நாங்கள் தலையிடுவதில்லை என்று சொல்லி கைவிரித்து விட்டார்கள். இந்த நிலையில் தற்போது தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபையைச் சார்ந்த பச்சையப்பன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் எங்களது சபையின் கொடி உருவாக்கப்பட்டுள்ள அதே முத்திரையை விஜயின் தமிழக வெற்றி கழகமும் பயன்படுத்தியிருக்கிறது. நாங்கள் இதை பதிவு செய்த போதே வேறு யாரும் இந்த வர்த்தக முத்திரையை பயன்படுத்தக்கூடாது என்று சான்றிதழ் பெற்றிருக்கிறோம். ஆனால் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக கொடியில் அது பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதனால் இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரியுள்ளார்கள். அது மட்டுமின்றி தங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்ற போது வர்த்தகம் சம்பந்தப்பட்ட முத்திரை என்பது நீங்கள் விற்பனை செய்யும் சரக்குகளுக்குத்தானே பொருந்தும், அரசியல் கட்சியின் கொடிகளுக்கு எப்படி பொருந்தும் என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதையடுத்து வர்த்தக முத்திரை என்பது சரக்குகளுக்கு மட்டுமின்றி சேவைகளுக்கும் பொருந்தும் என்று அவர்கள் எதிர்வாதம் செய்துள்ளார்கள். அதையடுத்து இந்த மனுவுக்கு விஜயின் தமிழக வெற்றி கழகம் இரண்டு வாரங்களில் பதிலளிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்ப நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.